சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்புல வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் Coolie. இந்த படத்துடைய அப்டேட் வந்து தமிழகத்தையே சும்மா அதிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு அப்டேட்டையுமே அடுத்தடுத்து கொடுத்து நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிறாங்க Coolie படக்குழு. மேலும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வெற்றி தான் பெறுது. சொல்ல போனா என்னுடைய தலைவன் முகம்தான் பிராண்டு அப்படின்ற அளவிற்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்தாலே Rajini சாருக்காகவே அந்த படத்தை பார்க்க எக்கச்சக்கமான கூட்டம் வரும். தற்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்து வெளிவர இருக்கும் திரைப்படத்துடைய செய்திகள் அவ்வப்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழிகள்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல Rajini சார், உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா இவங்க எல்லாரையுமே தாண்டி நம்ம அமீர்கான் அவர்களுமே ஜாயின் பண்ணிருக்காரு. மேலும் இந்த படத்தை Lokesh Kanagaraj அவர்கள் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரிக்க அனிருத் அவர்கள் வேற லெவல்ல இசையுமே அமைச்சிருக்காரு. இதற்கு அடுத்த ட்விஸ்டாக இந்த படத்துல நம்ம அமீர்கான் அவர்கள் நடித்துள்ளதுதான். சோ அமீர்கான் அவர்கள் இந்த படத்துல ஒரு கெமியோ ரோல் பண்ணிருக்காரா? அவர் வரது முழுமையாகவே வெறும் பதினைந்து நிமிடங்கள் தான் வருவார் அப்படின்ற செய்தி வெளியாகி இருக்கு. மேலும் அந்த பதினைந்து நிமிடங்கள்ல கண்டிப்பாக ஸ்கிரீன் கிழியும் அளவிற்கு செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்குமா? சோ இந்த தகவல் தற்போது வெளியாகி செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. இதனை அமீர்கான் அவர்களே சமீபத்திய பேட்டியில சொல்லியிருப்பது தான் பலருக்குமே ஆச்சரியமாக பார்க்கப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.